சபையிலே வீற்றிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, பிரமுகர்களே, பெரியோர்களே, இன்றைய அரங்கிலே கலந்து கொண்டு சிறப்பித்த மதிப்புக்குரிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த வழக்காடு மன்றத்தில் வாதிட வந்திருக்கக்கூடிய பேச்சாளர் பெருந்தைகளுக்கு என் அன்பும் வணக்கமும் வாழ்த்தும் உரித்தாகட்டும். வழக்காடு மன்றத்தை முறைப்படி ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்று தோன்றுகிறது. என்னுடைய குருநாதர் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்றிலே எங்கள் கம்பன் விழாக்களிலே கலந்து கொண்டார். அப்போதெல்லாம் எங்கள் கம்பன் விழாக்கள் ஆதீனத்திலே நடைபெறும். ஆதீனத்திலே எள்ளோ அல்லது உளுந்தோ விட இடமில்லை என்கின்ற அளவுக்கு மக்கள் உட்கார்ந்திருப்பார்கள். அப்பொழுதெல்லாம் இந்த இருக்கை வசதிகள் கிடையாது, நிலத்திலே தான் உட்கார்ந்திருப்பார்கள். பெரும் பெரும் அறிஞர்கள், அப்பொழுது யாழ்ப்பாணத்திலே வாழ்ந்த பெரிய அறிஞர்கள், ரட்னா நவரத்னம் போன்ற பெரிய அறிஞர்கள் எல்லாம் மண்ணிலே உட்கார்ந்து அந்த ஐயாவின் பேச்சை கேட்பார்கள். ஐயா அடுத்த தரம் வருகிற பொழுது நாங்கள் நான்கு இடத்திலே ஒரே நேரத்திலே கம்பன் விழாவை நடத்தினோம். இணுவிலே, வடமராட்சியிலே, திருகோணமலையிலே, நல்லூரிலே. மூன்று இடத்திலே முடித்துவிட்டு நல்லூரிலே கடைசி விழா. அப்பொழுது பேரா என்னுடைய குருநாதர் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதிகம் பேச மாட்டார். அவர் ஒரு அவர் அவரை எப்படி சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. அப்படிப்பட்ட அவர் இந்த மூன்று விழாக்களும் மூன்று ஊரிலே நடந்து கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் திருகோணமலையிலே கடைசியாக நிற்கிறோம். என்னை கூப்பிட்டு, நல்லூர் விழாவை பார்த்து கொண்டாயா, அதெல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டாயா என்று கேட்டார். அப்படி கேட்கிறவர் இல்லை அவர். ஏன் அப்படி கேட்கிறார் என்று நினைத்து பார்க்கிற பொழுது, நல்லூர் சபை போல ஒரு சபை கிடையாதப்பா, அதை இந்த விழாக்களிலே அதை மறந்து போகாதே என்று அவர் சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு இருக்கிறது. இன்றைக்கும் இந்த சபையை பார்க்கிற பொழுது எனக்கு அந்த நெகிழ்வு தான் தோன்றுகிறது. நீங்கள் எல்லாம் இருக்கும் வரையும் தமிழுக்கு ஒரு காலமும் அழிவு வராது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இம்முறை இந்த கம்பன் விழாவுக்கு நான் வருகிற பொழுது வாசுவிடம் நான் ஒன்றை சொல்லியிருந்தேன்.
நாட்டிலே நடக்கிற இந்த அநியாயங்கள், அசிங்கங்கள், நம் மக்களுடைய நடுநிலைமையின்மை, இதையெல்லாம் பார்த்து வெறுப்பாக இருக்கிறது. கம்பன் விழாவிலே பேசிய பிறகு சரியான யாழ்ப்பாணம் வரும் வரையும் நான் இனி யாழ்ப்பாணத்தில் பேசப்போவதில்லை என்று சொல்லப்போகிறேன் என்று அவருக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த சபையையும் உங்கள் முகங்களையும் பார்க்கிற பொழுது எனக்கு அப்படி சொல்ல தோன்றவில்லை. இவ்வளவு பேர் உண்மைக்கும் அறத்துக்கும் சார்பாக இருக்கிற பொழுது ஒரு சில பேருடைய புல்லுருவிகளுடைய கருத்தை கண்டு நான் ஏன் பேசாமல் விட வேண்டும் என்று நினைத்து என்னுடைய எண்ணத்தை முடி மாற்றிக்கொண்டுதான் இப்பொழுது இந்த சபையிலே நான் உட்கார்ந்திருக்கிறேன். இவர் ஏதோ பெரிய ஆள் என்று நீங்கள் நினைக்கலாம். நான் ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன். புலிகள் இருந்த காலத்திலே அவர்களுடைய சில அவர்களோடு சில முரண்பாடுகள் எனக்கு ஏற்பட்டது. முரண்பாடுகள் என்று ஒன்றும் சச்சரவில்லை. அதனாலே நான் கடைசி நிமிஷத்திலே என்ன செய்தேன், இனிமேல் நான் யாழ்ப்பாணத்திலே பேச மாட்டேன் என்று பத்திரிகையிலே ஒரு அறிக்கை விட்டு பேச்சை நிறுத்தினேன். நான் மட்டுமல்ல, கம்பன் கழக உறுப்பினர்கள். அவர்கள் நினைத்திருந்தால் என்னை என்னவும் செய்திருக்க முடியும். அன்றைக்கு என்னை சுட்டு போட்டிருந்தால் கூட கேட்பார் ஒருவர் இருந்திருக்க மாட்டார்கள். மக்களே அதற்கான காரணத்தை கண்டுபிடித்திருப்பார்கள். இவர் இந்தியாவுக்கு அடிக்கடி போய் வருகிறவர், ஏதோ அதான் சுட்டு விட்டார்கள் என்று நினைப்பார்கள். கடைசியாக நான் யாழ்ப்பாணத்தை விட்டு கொழும்புக்கு போகிறேன். போன சில பேரை அந்த எல்லையிலே நின்று புலிகள் திருப்பி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தி வருகிறது. பெரும்பாலும் என்னையும் அப்படித்தான் அனுப்புவார்கள் என்று நான் போய்கொண்டிருக்க நம்பிக்கொண்டு போகிறேன். அந்த கடைசி சென்றி நான் அதை தாண்ட போகிற நேரத்திலே அந்த சென்றியிலே இருந்து ஒரு போராளி வெளியிலே வந்தான். ஐயா, உங்களோடு கொஞ்சம் பேச வேணும், உள்ளுக்கு வாருங்கள் என்றான். எனக்கு கைகாலெல்லாம் பதற ஆரம்பித்து விட்டது. நான் உள்ளே போனவனே எனக்கு அவன் சொன்ன செய்தி, நீங்கள் இப்பொழுது கொழும்புக்கு போவது பொருத்தமாக இருக்காது, ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் இப்பொழுது ஒருவரும் இல்லை என்று நாங்கள் எல்லோரும் வந்துவிட்டோம். உங்களைப் போன்ற முகம் தெரிந்த ஒரு சில பேரை அங்கே கொண்டு போய் இறக்கி இவர்களெல்லாம் இங்கே இருக்கிறார்கள் என்று காட்ட பார்ப்பார்கள், அதனாலே நீங்கள் போகாமல் இருப்பது நல்லது என்றான். ஆலோசனையாகத்தான் சொன்னான். நான் சொன்னேன், நான் கொழும்பிலே போய் வாழப்போகவில்லை, செலவுக்கு என்னிடம் பணம் இல்லை, நான் வெளிநாடுகளில் இருக்கிற என்னுடைய உறவுகளிடம் பணம் வாங்கி கொண்டு திரும்பி வந்து விடுவேன் என்றேன். அதுதான் உங்கள் முடிவென்றால் போங்கள் என்று என்னை அனுப்பி வைத்தார்கள். நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், நான் முரண்பட்ட பல பெரியவர்கள் அல்லது பலரும் என்னோடு மிக மதிப்பாகத்தான் நடந்து கொண்டார்கள்.
இன்றைக்கு பல பேர் என்னென்னவோ சொல்கிறார்கள். இதையெல்லாம் அப்புறம் தள்ளிவிட்டு இந்த தமிழ் மக்களை பார்க்கிறேன். தமிழ் கேட்கிற ஆர்வம் இந்த நாளிலே இவ்வளவு வெக்கையான சூழ்நிலையிலே இத்தனை பேர் கூடியிருக்கிறீர்கள் என்றால் தமிழும் வாழும், கம்பனும் வாழ்வான், எங்களுடைய கழகமும் வாழும் என்ற நம்பிக்கையை மட்டும் தெரிவித்து கொண்டு இப்பொழுது வழக்காடு மன்றத்தை ஆரம்பித்து வைக்கிறேன். நீதிமன்றம் இப்பொழுது முறைப்படி கூடுகிறது. வாதிட வந்திருக்கிற சட்டத்தரணிகளுக்கு ஒன்றை ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இது ஒரு இலக்கிய மன்றத்தினால் நியமிக்கப்பட்டிருக்கிற நீதிமன்றம். என்னை அவர்கள் நீதிபதியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். பேச வந்திருக்கிற நீங்கள் முதலிலே உங்களுடைய வழக்கை தொடங்குவதற்கு முன்பு இந்த நீதிமன்றிலும் நீதிபதியிலும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவருடைய கட்டளைகளுக்கு நாங்கள் உட்பட்டு இந்த வழக்கை வாதிடுவோம் என்பதை மன்றிலே உறுதி செய்ய வேண்டும். இது உங்களுக்கான கட்டளை. இல்லை, இந்த நீதிமன்றத்திலே இந்த நீதிபதியிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இவர் நடுநிலையாக இருப்பார் என்று எங்களுக்கு தோன்றவில்லை என்று உங்களுக்கு கருதினால், நீங்கள் அதை வெளிப்படுத்தினால் கம்பன் கழகம் வேறொரு நீதிபதியை எனக்காக இந்த இடத்திலே இருத்தி நீதிமன்றத்தை நடத்தும் என்பதை உறுதிபடச் சொல்லிக் கொள்கிறேன். கூடியிருக்கிற மக்களுக்கு, இந்த வழக்கை காண வந்திருக்கிற உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல். இந்த வழக்கின் நடுவிலே யாரும் இடையிலே எழும்பி போகக்கூடாது. போகிறவர்களை மீண்டும் கொண்டு வந்து முன்வரிசையிலே இருத்த காவலர்களை நியமித்திருக்கிறார்கள். தொலைபேசி பாவனை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதை மீறி தொலைபேசிகள் சத்தமிட்டால் அந்த தொலைபேசிகளை நாங்கள் கழகத்துக்குரியதாக ஆக்குவோம் என்பதையெல்லாம் சொல்லிவிட்டு, இப்பொழுது முக்கியமான ஒரு வழக்கு, துறவிகள் மேலே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் துறவிகள் வழக்கு மன்றத்திலே தான் நிற்கிறார்கள் என்று இன்றைய நிலையிலே சொல்லப்படுகிறது. இது அந்த துறவிகள் அல்ல. உண்மையிலே துறவு மேற்கொண்டவர்களாகிய வசிட்ட மாமுனிவர், அதுபோல சபரி என்கின்ற ரெண்டு பேரை மேலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கு என்ன என்று சொல்வதற்கு முன்பாக உங்களுடைய உங்களை நோக்கி நீதிமன்றம் எழுப்பியிருக்கிற கேள்விக்கு பதிலளித்துவிட்டு, யார் அணித்தலைவரோ அவர்கள் பதிலளித்துவிட்டு, அந்த பதில் சொன்ன பிறகு வழக்கை முறைப்படி நான் ஆரம்பிப்பேன். இப்பொழுது இரண்டு அணித்தலைவர்கள் அல்லது அந்த அணி சார்ந்த ஒருவர் எழுந்து உங்கள் கருத்தை இந்த மன்றத்திலே பதிவு செய்யுங்கள்.